இந்த ஏவல் பில்லி சூன்யன்றது இது 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. அதாவது 4 வேதங்கள் இந்துக்களால் வழிபடுறது. ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். ரிக், யஜூர், சாமம்ன்றது
இப்ப எனக்கு ஒருத்தர் வந்து பில்லி சூனியம் ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னா, என் வீட்ல இருக்குன்னா, அதை என்ன மாதிரியான அறிகுறிகள் மூலியமா நான் கண்டுபிடிக்கலாம்?
அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்காது. அதில் வந்து அவங்களுக்கு நஷ்டத்துலேருந்து வெளியேற முடியாது. குறிப்பாக வீட்டில் ஏதாவது நாய், பூனை இதெல்லாம் வளர்த்தாங்கன்னா உடனே சாவும். கோழி, மாடு, ஆடு இது எல்லாமே சாவும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பு ஏற்படும். அடுத்தது வியாதி, திடீர் மரணம், குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க இறந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களாம் பில்லி சூன்யத்தில் பாதித்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே. பொதுவாக 5 வருஷம் வரைக்கும் பில்லி சூன்யம் பெருசாக தெரியாது. 5 வருடங்களுக்கு அப்புறம் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நேரம் நல்லா இருந்ததுன்னா 4 வருஷத்துக்கு வரைக்கும் ஒன்றுமே காமிக்காது. அந்த பொம்மை மாதிரி செஞ்சு அந்த ஏவல் உங்களுடைய இதை இங்கே பிரயோகம் பண்ணுவாங்க. அவங்க அதை ஒரு பூஜையில் ஒரு இதில் வச்சு கரெக்டாக ஒரு சில நேரங்களில் அதை வந்து ஊதுபத்தி காமிச்சு அந்த இது பண்ணும்போது அதில் இருந்து வர அந்த கெட்ட சக்தி ஏவல் மாதிரி உங்களையே சுற்றும். ஒரு 5 கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகி தான் அந்த காரை நான் வந்து விற்பேன். ஏன்னா ஒரு பூஜையை செய்வேன், அதனுடைய பாதிப்பு வரும். சில நேரங்கள் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிடும். நம்ம பிழைக்கிறதுக்கு நம்ம சக்தி கூட வச்சிருக்கோம். இப்போ ஒரு ஜின்னா அதில்
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட DR.VP Raja அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. கடந்த 20 வருஷமா இந்த துறையில அவர் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு 10 வருஷமா நிறைய ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு அவர் தான் நம்ம கூட இருக்காரு. இவர்கிட்ட நிறைய கேள்விகளை நம்ம கேட்டு அதுக்கான பதில்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இப்ப இந்த pilli suniyam eval இதெல்லாம் வந்து இல்ல அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து அதை பெருசா நம்பவே மாட்டிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
இல்லைம்மா, நம்ப மாட்டாங்கன்னு சொல்கிறத விட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக தான் ஆன்மீகன்றது மக்கள் மத்தியில் அதிகமாக வந்திருக்கு. ஆனால் கோயில்னு பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பூஜை புனஸ்காரங்கள்லாம் இருக்குது. மக்களுக்கு நடுவில் வந்து நம்ம இறைவன் மேலே அந்த பக்தி இல்லாமல் நிறைய பேர் திசை மாதிரி போயிட்டாங்க. ஆனால் இப்போ இறை பக்தி அதிகமாகிருக்கு. பிரதோஷ வழிபாடு, இந்த பைரவாஷ்டமி, பஞ்சமி, varagi வழிபாடு எல்லாம் இப்போ சமீபத்தில் வருது. ஆனால் இதெல்லாம் முன்னாடியே சப்த கண்ணீரெல்லாம் varagi இருந்திருக்கு, சப்த கண்ணீர்கள் வழிபாடுலாம் இருந்திருக்கு. ஆனால் அது யாருமே பின்பற்றலை. இப்போ அதெல்லாம் பின்பற்றும் போது அவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் தெரியுது. இந்த ஏவல் பில்லி சூன்யன்றது இது 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. அதாவது 4 வேதங்கள் இந்துக்களால் வழிபடுறது. ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். ரிக், யஜூர், சாமம்ன்றது தெய்வ நம்பிக்கைகளையும் இந்துக்களுடைய வழிபாடுகளையும் சொல்கிறது. அதர்வனம்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் mandhirigam. ஏவல் பில்லி சூன்யம் இதை வச்சு ஒரு மனுஷனை, ஒரு சமூகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், ஒரு மனிதர்களை எப்படி அடக்கலாம் அப்படின்றது தான் இந்த அதர்வண வேதம் சொல்கிறது. இந்த அதர்வனத்துக்கு அதிபதி யாருன்னா காளி.
ஸோ அந்த காளி மகாதேவி தான் அதர்வனத்துக்கு அதுதான் ஏவல் பில்லி சூன்யத்தை இந்த காளியோட இதை வச்சு பண்ணுறாங்க நிறைய பேர்.
இப்ப எனக்கு ஒருத்தர் வந்து பில்லி சூனியம் ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னா, என் வீட்ல இருக்குன்னா, அதை என்ன மாதிரியான அறிகுறிகள் மூலியமா நான் கண்டுபிடிக்கலாம்?
அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்காது. கணவன் மனைவி, அப்பா அம்மா, மகன் மகள், இந்த உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் வரும். ஒரு சரியான ஒரு பிடிப்பு இருக்காது, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. இப்போ ஒரு வயசு பசங்க திருமணமாக இருக்காங்கன்னா அவங்க வேறு ஒரு பெண்களை தேடி, அதாவது தவறான பெண்கள், இவங்களுக்கும் கிடையாது, திருமணம் ஆனவர்களையோ தேடி போவாங்க. அடுத்தது தொழில் வந்து நஷ்டமாகும். அவங்க என்ன தொழில் செஞ்சாலும் நஷ்டமாகும். அதில் வந்து அவங்களுக்கு நஷ்டத்துலேருந்து வெளியேற முடியாது. குறிப்பாக வீட்டில் ஏதாவது நாய் பூனை இதெல்லாம் வளர்த்தாங்கன்னா உடனே சாவும். கோழி மாடு ஆடு இது எல்லாமே சாவும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒரு நல்ல தீபாவளி பண்டிகை பொங்கல்லாம் வரும்போது அவங்க குடும்பத்தில் பெரிய சண்டை வரும். வருமானம் பணமே இருக்காது அதை கொண்டாடுறதுக்கு. குலதெய்வ வழிபாடு தடைப்படும். குலதெய்வத்தை டெய்லியும் வருஷம் வருஷம் பொங்கல் வைப்பாங்க, மாதம் மாதம் போய் கும்பிடுவாங்க, அமாவாசை குறிப்பாக பௌர்ணமி, அதுவும் அவங்களுக்கு தடைப்பட்டு நிற்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுமா, ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ ஒரு வீட்ல இல்லன்னா ஏதாச்சும் தொழில் செய்றாங்க, அவங்க கடைகள்ல பணவரவு அதிகமா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னலாம் செய்யணும்?
அது அவங்களுடைய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்குது, இப்போ ராகு தசை, கேது தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, இது எல்லாம் நடக்காமல் இருந்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு தொழில் சார்ந்தபதி நீசமாகி அதில் அவங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க என்ன தொழில் பண்ணாலும் அதில் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு காமிக்கும். அப்போ நம்ம அவங்களோட ஜாதக ரீதியோடு அந்த தொடர்பு இருக்கும் அந்த நஷ்டமாகிறதுக்கு.
இப்ப சில பேருக்கு வந்து ஒரு நஷ்டம் இருக்கும். ஆல்ரெடி ஒரு பிசினஸ் பண்ணி அதுல நெறைய நஷ்டம் வந்து இருக்கும். அடுத்தடுத்து அவங்க என்னதான் செஞ்சாலும் அவங்களுக்கு தொடர்ந்து அதுல ஏதாச்சும் நஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சமயத்துல நம்ம என்ன பண்ணணும்?
அதுதான் சொல்லிட்டு நம்ம அவங்க ஜாதக அமைப்பு அவங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம அடுத்தது அவங்கள தொழில் அதை நீடிக்க செய்யலாமா இல்லையான்றது நம்ம பண்ணலாம்.
இப்ப எனக்கு அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் உங்ககிட்ட வரேன்னா, அதுக்கான தீர்வு எனக்கு எத்தன நாள்ல கிடைக்கும்?
10-15 நாள்லேயே நம்ம வந்து முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். அங்கே எங்கே உங்களுக்கு நஷ்டமாகுது, என்ன கிரகம் திசை நடக்குதுன்னு பார்த்தா அதுக்குரிய கோயில் பரிகாரம், அதுக்குரிய பூஜை புரஸ்கார வழிபாடு, இதை நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா அந்த நஷ்டத்துலேருந்து நின்று அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம்.
வீட்ல நம்ம வளர்க்கக்கூடிய ஏதாச்சும் உயிரினங்கள், அது நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், மாடு, ஆடு இந்த மாதிரியான சில உயிரினங்கள் வந்து நமக்கு வரக்கூடிய தீங்க வந்து முன்னாடியே அவங்க ஏத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படும் இல்லையா? நீங்களும் முன்னாடியே கொஞ்சம் சொல்லியிருந்தீங்க. இத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
நம்ம உடம்புலையும் சரி எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆர்ஆர்ஏஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆர்ஆர்ஏஸ்ன்றது நம்மளை சுற்றி இருக்கும். நம்ம நல்லது நல்லதை எண்ணணும், நல்லது செய்யணும், நல்லது நடக்கணுன்னும் போது நம்மளை சுற்றி நல்ல ஆறா வைப்ரேஷன் இருக்கும். இது தாய் தந்தை மகன் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம். இப்போ நீங்கள் அது வந்து எப்படியோ ஒரு உயிரினமாக பார்க்குறீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கடவுள் பிரபஞ்சம் இயற்கையில் படைச்சது. அப்போ அந்த நாய்க்குட்டி வந்து உங்கள்கிட்ட வரணும்னா அதுவும் ஒரு கர்மா வினையில் தான் உங்கள்கிட்ட வரும்.
ஏன்னா எவ்வளோ நாய்கள் பறக்குது, சரிங்களா? ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ குட்டி போடுது. ஆனால் அந்த குட்டி 2 நாய்க்குட்டி, ஒரு இடத்துல ஒரு நாய்க்குட்டி போடுது, இன்னொரு ஒரு பணக்கார பங்களாவில் ஒரு நாய்க்குட்டி போடுது. இப்போ ரோட்டில் ஒரு நாய் ஒரு படிக்கட்டு கீழே குட்டி போடுது. அந்த குட்டி அப்படி தான் பிறந்த எங்கேயோ போயிட்டு லாரியில் அடிபட்டு சாகணும்னு இருக்குது. ஆனால் இந்த பணக்கார வீட்டில் பிறந்த நாய்க்குட்டி அது வந்து நல்லா பிறக்கும் போதே ஒரு மத்தையோட நல்ல உணவோட அது வந்து வளருது. அப்போ அதனுடைய விதிப்பாடு கடவுள் எப்படி வச்சிருக்காரு பார்த்தீங்களா? மனிதர்கள் மாதிரி அதுக்கும் அந்த பாகுபாடு இருக்குது இல்லைங்களா? ஏழை பணக்காரன்ற அந்த பாகுபாடு இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த நாய் வந்து வளருது. ஸோ அந்த நாய் வந்து நம்ம விற்கும்போது, நம்ம வளரும்போது அந்த நாய்க்கும் நம்மளுக்கும் அந்த ஒரு இயற்கையில் ஒரு தொடர்பு ஏற்படும். ஒரு நாயை தூக்கிட்டு வராங்கன்னு நினச்சிங்களா, அவங்க வீட்டில் வந்து கல்யாணம் ஆகலை, அவங்க பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா அந்த நாய் வந்த நேரம் கல்யாணம் ஆகியிருக்கும். அப்போ அதை வந்து அவங்க அதிர்ஷ்டமாக ஏற்கிறது. இப்படிதாம்மா அந்த தொடர்பு. அப்போ அது இறக்கும்போது நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு வந்த ஆபத்தை வந்து அந்த நாயும் நம்ம குடும்ப உறுப்பினராக ஆயிடுது இல்லைங்களா? அப்போ அது வந்து அதனுடைய தீங்கை வந்து அது முதல்ல எடுத்துக்குது.
இப்ப பொதுவாகவே வீடுகள்ல வந்து பல்லி, பாம்பு, அப்புறம் தேள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நம்ம வீட்டுக்குள்ளார வந்து ஏதாச்சும் ஒரு துர்தஷ்டவசமான சில விஷயங்கள் நடக்கும், இல்லைன்னா வந்து கெட்டது தொடர்ந்து நடக்கும், அந்த வீட்டுடைய அமைப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது இல்லையா? அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இதில் பல்லி விட்டுருங்க, பாம்பும் விட்டுருங்க. பாம்பும் நல்ல விஷயந்தான். தேள் வந்து தேள் மட்டும்தான் கொஞ்சம் விஷம். அது வந்து தேள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அசுர சக்தி. பாம்பு வர்றது நல்ல விஷயந்தான், பொதுவாக கெட்ட விஷயம் கிடையாது.
ஓகே.
கருணாகம் வந்தாலும் நல்ல விஷயந்தான். தெய்வத்துடைய தொடர்பு கூட வருதுன்னு நம்ம கூட சொல்லலாம்.
இப்ப அந்த தேள் வந்தாதான் அது நமக்கு துரதிருஷ்டவசமான ஏதாச்சும் ஒரு விஷயங்கள்.
தேள், விஷவண்டு, கருவண்டு இதெல்லாம் ஒரு கருவண்டு இதெல்லாம் ஒரு தீய சக்தி.
கருவண்டு. இப்ப வேற யாராச்சும் ஒருத்தர் நமக்கு பில்லி சூனியம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்னா அது என்னை தாக்காம இருக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் தாயத்து மாதிரி ஏதாச்சும் சக்தி இருக்கா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. அஷ்டகர்மங்கள் பண்ணுறது இப்போ நான் வந்து ஜின் வச்சு பண்ணுறேன், யக்ஷினி வச்சு பண்ணுறேன், காளி உபாசகர் நான். இப்போ பண்ணுறன்னும் போது அது விலகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்குரிய மந்திரங்கள், தாயத்து, அப்புறம் வசிய மைகள், இதை வச்சு உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி, ஜாதகம் இல்லாட்டாலும் உங்களுக்கு பிரசன்னம் பார்த்து அதுக்கேற்ற உங்களை பாதுகாப்புக்கு என்னால் கொடுக்க முடியும். நிறையா நிறையா பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பு ஏற்படும். அடுத்தது வியாதி, திடீர் மரணம், குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க இறந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்கெல்லாம் பில்லி சூன்யத்தில் பாதித்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். பொதுவாக 5 வருஷம் வரைக்கும் பில்லி சூன்யம் பெருசாக தெரியாது. 5 வருடங்களுக்கு அப்புறம் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நேரம் நல்லா இருந்ததுன்னா 4 வருஷத்துக்கு முடிக்கும் ஒன்றுமே காமிக்காது. 5வது வருஷம் தான் அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலவங்களுக்கு நேரமே சரியில்லைன்னா அவங்க வச்ச உடனே 3 மாதத்துலேயே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்புப்படி அந்த ஏவல் பில்லி சூன்யம் வேலை செய்யும்.
இப்ப இந்த பில்லி சூனியத்தை விட ஏவல் வந்து ரொம்ப மோசமான சக்தியா சொல்லப்படுது இல்லையா? இது எந்த அளவுக்கு உண்மை?
அது ஏவல்னா இப்போ நல்லா கேட்டிங்க, அருமையான கேள்வி. பில்லி சூன்யன்றது நம்ம யாராவது இப்போ நீங்கள் சரியில்லைன்னா உங்களோட பேர், உங்களோட காலடி மண், உங்களோட முடி, உங்களோட நகம், இதை வச்சு நம்ம வந்து ஒரு இடத்துல புதைக்கிறோம். புதைச்சி ஒரு மயானத்துலேயோ எங்கேயோ புதைச்சி வந்து அதுக்குரிய மந்திரங்களை விட்டு தகடை எழுதி வச்சிருவாங்க. இதுதான் உண்மையில் நடக்கிறது. இது வந்து செய்வினை ஏவல் இது பில்லி சூன்யம். ஏவல்ன்றது ஒரு கெட்ட சக்தி, தீய சாத்தானுல தீய ஆத்மாவை இதெல்லாம் வச்சு ஏவல் பண்ணி விடுறது. அது அவங்க பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுப்பாங்க. அந்த பொம்மை மாதிரி செஞ்சு அந்த ஏவல் உங்களுடைய இதை இங்கே பிரயோகம் பண்ணுவாங்க. அந்த பொம்மையில் வச்சு எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க அதை ஒரு பூஜையில் ஒரு இதில் வச்சு கரெக்டாக ஒரு சில நேரங்களில் அதை வந்து ஊதுபத்தி காமிச்சு அந்த இது பண்ணும்போது அது வந்து அதில் இருந்து வர அந்த கெட்ட சக்தி ஏவல் மாதிரி உங்களையே சுற்றும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க எதை எல்லாத்தையுமே வந்து சொல்லிடும். அந்த மந்திரவாதிகள் செய்கிறவங்களுக்கு வந்து சொல்லிடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாடு போய் ஒரு பாஸ்போர்ட் வருதுன்னாலும் உங்களை அது தடை பண்ணி விட்டுரும். அந்த சக்தி ஏவலுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களை வந்து போகும்போது விபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா உங்களை வந்து எதற்கு ஏதோ லாரியோ, நீங்கள் பார்த்துருப்பீங்க விபத்துலேயே நிறைய கண்ணா முன்னா நடக்கும். திடீர்னு லாரி பிரேக் இதுவாகிடும், வண்டி ஸ்டேரிங் கட்டான, இது எல்லாமே ஏவல் பில்லி சூன்யத்தில் வர்றது.
இந்த pilli சூனியம் ஏவல் இது எல்லாமே ரொம்ப மோசமான ஒரு சக்தியா இருக்கு. இதெல்லாம் நீங்க எடுக்க செய்றீங்க. இது வந்து திருப்பி உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்புகளை தராதா?
கண்டிப்பாக வருமா, கண்டிப்பாக வரும்.
நீங்க எந்த மாதிரியான விஷயங்கள்ல உணர்ந்திருக்கீங்க அத?
ஆமாம், அது ஒரு பாதுகாப்பு போட்டு தானம்மா நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்லி ஒருத்தவங்களை நல்லது பண்ணணும்னு நினச்சானா கண்டிப்பாக அது பாதி வந்து அவங்கள தடுக்க வரும். ஏவல் ஒரு உதாரணத்துக்கு எடுக்கிற ஏவல் பில்லி சூன்யம்னா அந்த பாதிப்பு கண்டிப்பாக நம்மளுக்கு வரும். எடுத்து அவங்கள கிளியர் பண்ணும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சும் அவங்க கிளியர் ஆகிட்டாங்க. இது ஏன் சின்ன பல ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, வியாதி நம்மள்கிட்ட வந்து ஒரு விபூதி குங்குமம் இது சில தாயத்து பரிகார முறைகள்லாம் அவங்கள கடலில் உட்கார வச்சு செஞ்சு கிளியர் பண்ணும்போது அவங்க நல்லாயிடுவாங்க. இதில் நிறைய கிளைண்ட்ஸுங்க காமிச்சிருக்கேன். ஸோ அது வரும்போது அதனுடைய கெட்ட இது வந்து நம்மளை சுற்றும். நம்ம அதில் பாதுகாப்பு போட்டு வச்சுக்கணும். அடுத்தது அதை வந்து வெளியேற்றணும். இதெல்லாம் எங்களுக்கு உரிய ஒரு இது இருக்குமா, பூஜை முறைகள் இருக்குது.
உங்களுக்கு ஏதாச்சும் கண் முன்னாடி காமிச்சிருக்கோம் இல்லையா? சில விஷயங்கள் நீங்களே வந்து மிரண்டு இருப்பீங்க இல்லையா? இது இந்த மாதிரிலாம் செய்யுதே அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுடைய வாழ்நாள்ல நடந்திருக்கா?
கண்டிப்பாம்மா, எனக்கு நிறைய நடந்திருக்குமா, நிறைய நடந்திருக்கு.
அதை பத்தி சம்பவம், அந்த சம்பவம் ஏதாச்சும்?
5 என்னுடைய வந்து நான் வந்து ஒரு 20 வருஷமாக கார் வச்சுருக்கேன். ஒரு 5 கார் வந்து விபத்தில் தான் எல்லாமே போயிருக்கு. என்னோடய கார் ஆக்சிடெண்ட் ஆகி தான் அந்த காரை நான் வந்து விற்பேன். ஏன்னா ஒரு பூஜையை செய்வேன், அதனுடைய பாதிப்பு வரும். சில நேரங்கள் நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும், இப்போ இந்த கார் விபத்தில் நடக்க போகுதுன்னு. அதுக்கு தானே நம்ம பழைக்கிறதுக்கு தானே நம்ம சக்தியை கூட வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஜின்னா இருந்தாலும் ஆக்சிடென்ட் ஆனாலும் அதுலேருந்து என் உடம்புலேருந்து ஒரு ரத்த கீறல் கூட எடுக்காமல் கார் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 80,000 அடி வாங்கியிருக்கோம். வந்து எனக்கு இன்சூரன்ஸ்காரங்களே வந்து சொல்லுவாங்க, சார் எப்படி சார் நீங்கள் உங்கள் உடம்புல ஒரு காயம் இல்லை, நீங்கள் கார் இவ்வளோ அடி வாங்கியிருக்குன்னும் போது அதுதான் நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்க தேவதைகள் வந்து நம்மளை காப்பாற்றுறது. இது கண்கூடான உண்மை. இது வந்து நிறைய விஷயங்களில் வந்து பார்த்துருக்கேன். அப்புறம் தீய சக்திகளை பார்த்துருக்கேன். அது வந்து நம்மளுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு வந்து தெரியாது இல்லையா? அப்போ அதை நம்ம எப்படி அவங்க உணர்றாங்கன்னா, அவங்க அந்த வீட்டில் இருந்து அந்த தீய சக்தி வெளியில் போகும்போது அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லது நடக்கும். பொண்ணுக்கு திருமணமாகவும் வியாதியில் சரியாவாங்க, வேலை கிடைக்கும். இது எல்லாம் வரும்போது அவங்க கிளியர் ஆகிட்டாங்க. அப்போ அந்த தீய சக்தி போயிடுச்சுன்னா அவங்க உணர்ச்சியில் தான் முடியும். நம்மளுக்கு அது தெரியும். இப்படி தாம்மா நம்ம பண்ணுறோம்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக. வணக்கம்.